தலைவர் அவர்களே புதிய கல்விக்குள் ஏற்கத்தக்கதில்லை அவற்றை நிராகரிக்கிறோம் கல்வி பட்டியலுக்கு மாற்றப்பட வேண்டும் இந்தியாவில் உள்ள குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்க வேண்டிய கடமை அரசை சார்ந்தது ஆனால் அரசாங்கம் தான் நிறைவேற்ற வேண்டிய கடமையை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டது எண்பது கோடி மக்கள் இலவச அரிசிக்காக காத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற அரசாங்கம் அத்தகைய இலவச அரிசிக்காக காத்திருக்கிற அந்த மக்கள் பள்ளி கல்விக்கும் கல்லூரி கல்விக்கும் பணம் கொடுத்து படிக்க வைக்க முடியுமா ஏழ்மை நிறைந்த இந்தியாவில் தனியார் நோக்கமே சாமானியப்பட்ட மக்களின் குழந்தைகள் கல்வி பெறுவதை தடுக்கிற ஒரு நவீன வர்ணாசிரம முறையாகும் இந்த முறையை எனக்கு கடுமையாக எதிர்க்கிறோம் விவேகானந்தரை பற்றி எனக்கு முன்னர் பேசிய உறுப்பினர் கூட குறிப்பிட்டார் விவேகானந்தர் என்னை அதை மட்டும்தான் குறிப்பிட்டாரா எந்த குழந்தையும் அறிவோடு தான் பிறக்கிறது திறமைகளோடு தான் பிறக்கின்றன எந்த குழந்தைக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை ஊடுருவி கண்டு உணர்ந்து அவற்றை உரியபடி வளர்த்தெடுத்து அந்த குழந்தையும் வளரவும் சமூகம் வளரவும் கல்வி முறை மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னார் விவேகானந்தர் அந்த முறையில மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது இல்லை இலவச கல்வி என்பது வராதவரை சாமான்யப்பட்ட வீடுகளில் பிறக்கிற குழந்தைக்கு கல்வி பெறுகிற உரிமையை தனியார் மயம் என்ற பெயரால் இந்த ஆட்சியாளர்கள் தடுக்கிறார்கள் மறுக்கிறார்கள் இது ஒரு குற்றச்செயல் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன் அதே மாதிரி அறிவுக்கும் பகுத்தறிவுக்கும் பொருத்தமற்ற பாடங்கள் இடம்பெறுகின்றன குழந்தைகளுக்கு அறிவியல் பூர்வமாக கல்வி கொடுக்க வேண்டும் பகுத்தறிவுபூர்வமாக கல்வி கொடுக்க வேண்டும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் செத்துப்போன கணவனின் உடலில் பிணத்தோடு உயிரோடு மனைவியையும் எரிக்கிற பழக்கம் தெய்வீகம் என்று அந்தஸ்து கொடுக்கப்பட்டது அதே மாதிரி கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு படிக்கிற கல்வி பெறுகிற உரிமையையே மறுத்த நாடுதான் இந்த நாடு அத்தகைய நிலைமை நிலவுகிற போது கல்வியை அறிவியலை கொண்டு செல்வது அவ்வளவு எளிதல்ல இந்த ஆட்சியாளர்களின் நடவடிக்கைகளை அம்பலப்படுத்துகின்றன அவ்வளவு கடுமையானதை போராட வேண்டிய அவசியம் தேவையும் இருக்கிறது இங்கே எனக்கு முன்னர் பேசிய சச்சிதானந்தம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் வரலாற்று புத்தகங்களில் வரலாற்றையே மாற்றி எழுதுகிறார்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்திய வரலாறு திருத்தி எழுதப்படும் என்று சொல்லுகிறார்கள் இது எங்கே கொண்டு போய் முடியும் வரலாற்றை வரலாற்றின் கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும் வரலாறு எவ்வாறு நிகழ்ந்ததோ அவ்வாறு நிகழ்ந்ததை பதிவு செய்ய வேண்டுமே தவிர தங்கள் விருப்பத்துக்கு தக்கபடி பதிவு செய்து கொள்கிற முறை மீண்டும் சொல்லுகிறேன் இது ஒரு குற்றச் செயல்தான் இந்த குற்றச்செயல்களை ஆட்சியாளர்கள் செய்வார்களே ஆனால் வரலாற்று சக்கரம் இவர்களுக்கு கடும் தண்டனை அதிலிருந்து அவர்கள் தப்ப முடியாது அதே மாதிரி குஜராத்தில் நடந்த இனப்படுகொலையை அதே மாதிரி முகல் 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 ஆட்சியை காலத்தையே மூடி மறைக்கிறார்கள் நீங்கள் மறைத்து விடுவதால் வரலாறு இல்லாமலா போய்விடும் நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன் ரிக்குவேதம் போற்றப்படுகிறது ரிக்வேதத்தை தந்த ரிஷிகை இந்த நாட்டில் இருந்தார்கள் அந்த ரிக்வேதம் ரிக்குவேதம் கரையான் அரித்து அழிகிற நிலையை அழிகிற நிலையில் இருந்ததை எடுத்து அச்சுக்கு கொண்டு வந்தவன் யார் ஒரு கிருத்துவம்தான் மார்க்ஸ் முல்லர் தான் எடுத்து கொண்டு வந்தான் உலகின் கவரத்திற்கு கொண்டு சென்றார் அதேபோல் இவர்கள் தூற்றுகிற ஆட்சியாளர்களால் தூற்றப்படுகிற முகலாயர்களில் இளவரசனாக இருந்த தாராசிகோதான் பாரசீக உலகின் கவனத்திற்கு கொண்டு சென்றார் அத்தகைய சிறப்பு மிக்க பங்களிப்புள்ள அந்த முகல் சரித்திரத்தையே தடுத்து நிறுத்துகிறார்கள் இது சரியல்ல என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் குறிப்பிடுவது கேந்திரிய வித்யாலயில் மாநில மொழிகள் கட்டாயம் மொழி வழிபாடம் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் தமிழ்நாட்டில் என்றால் தமிழ்நாட்டில் தமிழ் பாடமொழியாக வேண்டும் இதற்றை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்து அரசு நீட் தேர்வு நடக்கிறது இந்த நீட் தமிழ்நாட்டில் நடக்காமல் வேறு பல மாநிலங்களில் நடைபெறுகிறது இது சரியல்ல மாணவர்களை துன்புறுத்துகிற வேலை இந்த வேலையையும் கைவிட வேண்டும் என்று கேட்டு மீண்டும் புதிய கல்வி கொள்கை தேசத்திற்கு எதிரானது மக்கள் சிந்தனையில் விசம்பாச்சுவது அவற்றை வாபஸ் பெற வேண்டும் சார் Taste daily. Taste the daily.